சொல்லித்தரக்கூடிய ஒரு ஒழுக்கம். உளவியல் ரீதியாகவும் இப்ப இந்த சபையில புள்ள ஒரு பிள்ளை பண்ணிட்டு வைங்களேன், உடனே எல்லா முன்னுக்கும் வச்சு புள்ளைக்கு ஏசிட்டீங்கண்டா. நாங்க ஏன் ஏசுறோம் தெரியுமா? இவ்வளோ பண்ணுது அந்த உம்மா ஒன்றுமே ஏசாம ஈக்கிறா வேண்டும் மத்தாக்கள் நினைப்பாங்களே, அதுக்காக வேண்டி ஏசுறது. அவ்வளோ கொலைப்படி பண்ணி ஒரு அடி கொடுத்தாவா என்று மத்தவங்க நினைப்பாங்களே, அதுக்காக வேண்டி அடிச்சு உட்கார வைக்கிறது. அப்படி என்றா நாங்க தான் முட்டாள்கள் என்று அர்த்தம். பிள்ளைய ஒரு நாள் அப்படி திருத்த இயலாது. சில பிள்ளைகள் சொன்ன உடனே கேட்பாங்க, சில பிள்ளைகள் கொஞ்சம் சொல்ல சொல்லத்தான் கேட்பாங்க, சில பிள்ளைகள் கொஞ்சம் கண்டிச்சு சொன்னாதான் கேட்பாங்க. கண்டிக்கிறது அழகான முறையில தனிய அவங்கள கூப்பிட்டு வச்சு சொன்னால்தான் அவங்க கேட்டுக்கொள்வாங்க. அப்பதான் உங்களோட அன்பா இருப்பாங்க. எல்லாட்ட முன்னுக்கும் வச்சு பகிரங்கமா தண்டிச்சு ஏசி கண்டிச்சிட்டீங்கண்டா புள்ள உம்மாவை வெறுக்கும், இந்த மாதிரி சபைகளை வெறுக்கும். இன்னைக்கு நிறைய நடக்குது. பள்ளியில தொழுவுறதுக்கு வர்றாங்க, கியாமுல்லையில எல்லாம் இப்ப பெண்கள் வருவாங்க தானே, பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. தொழுகையில சத்தம் போடக்கூடாது, கரைச்சல் பண்ணக்கூடாது என்று நீங்க நினைக்கிறீங்க. பிள்ளைக்கு தெரியுமா அது? சின்ன புள்ள, மூணு வயசு நாலு வயசு பிள்ளைகள், அவங்களுக்கு விளங்காது. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. நாங்க தான் அதை புரிஞ்சு கொண்டு புள்ளண்டா அப்படித்தான் இருக்கும். இது என்னண்டா தொழுந்து சலாம் கொடுத்த போற எல்லாரும் இந்த உம்மாட மூஞ்ச பாக்குற, என்னடா உங்களோட புள்ள இப்படி கத்துது, அங்க ஓடுது இங்க ஓடுது. புள்ளண்டா அப்படித்தான் ஓடும். ரசூலுல்லா தொழுகிற நேரமே வந்து ரசூல்லாட முதுகுல ஏறுவாங்களே பேர பிள்ளைகள். சரி, ரசூல்லா சில நேரம் சொல்றாங்க, நான் ஜமா நான் தொழுவிக்கிற நேரம் பிள்ளைகளுடைய சத்தம் காரணமா ஜமாத்தை என்ன செஞ்சிடுறேன், வேகமா முடிக்கிறேன், பெண்களுக்கு அசௌகரியம் ஏற்படக்கூடாதுன்னு. இல்லாட்டி ரசூல்லா சொல்ல இருந்துச்சு, என்ன உங்களுக்கு தாய்மார்களுக்கு ஒழுங்கா பார்க்க தெரியாதா, புள்ளைக்கிறவங்க பள்ளிக்கு வராதீங்க இப்படியா சொன்னாங்க? இல்ல, புள்ளண்டா இப்படித்தான் இருக்கும் என்பதை நாங்க தான் புரிஞ்சு கொள்ளணும். யாரு பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, அதுக்காக வேண்டி என்ன பிள்ளைக்கு எல்லாட்ட முன்னுக்கும் கொடுத்தேன்னு வைங்க அடி, அந்த நாளோட உங்களோட புள்ள உங்களைய வெறுத்துரும். விளங்கிச்சா? அதுக்கு பிறகு நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் இதையும் ஒரு முக்கியமான காலத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான சபைகளோடு தொடர்பு பட்ட விஷயம் என்பதால சொல்றேன். அதே மாதிரி சொல்லிக் கொடுங்க, வீட்டில் இருந்து வர முன்னாடி சொல்லிக் கொடுங்க. மகள் புள்ள நாங்க போறோம், இப்படித்தான் போறோம், பள்ளிக்கு போறோம், ஓடாதீங்கம்மா, இப்படி செய்யாதீங்க, சொல்லி சொல்லி பழக்குங்க. ஆ, சொன்னாலும் செய்வாங்க தான், ஆனா தொடர்ந்து சொல்ற நேரம் அவங்களுக்கு விளங்கி கொள்வாங்க. இந்த இடத்துக்கு போறோம், இன்றைக்கு கிளாஸுக்கு போறோம், பயானுக்கு போறோம், கதைக்காதீங்க, சத்தம் போடாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு கூட்டிட்டு வாங்க.
சின்ன வயசுல இருந்தே அதை சொல்லி கொடுங்க. எப்படி இன்னொருத்தரோட பேசணும், ஒரு சபையில எப்படி நடந்து கொள்ளணும், இதுகளை வீட்டுல வச்சு அழகா அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு வாங்க. அதே மாதிரி ஆசிரியர்களோட முன்னாடியோ சக மாணவர்களோட முன்னாடியோ குடும்பத்தாக்களோட முன்னாடியோ உங்களோட பிள்ளைய ஒரு நாளும் தரம் தாழ்த்தி பேசுறாதீங்க. சைக்காலஜிக்கலி இது புள்ளைய எஃபெக்ட் பண்ணுமே. எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறைய உம்மாமார் வந்து அழுவாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திக்கிறேன் தெரியுமா, எவ்வளவு பிள்ளையோட இறக்கம் வச்சிருக்கிறேன் தெரியுமா, எவ்வளவு நான் பிள்ளைக்காக தியாகம் செய்றேன் தெரியுமா, ஆனா ஒரு சொல் பேச்சு கேட்குது இல்லை, நான் என்ன சொன்னாலும் மாத்தித்தான் செய்யுது. ஏன் ஏன் நாங்க நினைக்கிறோம் புள்ளையோட நலவுக்கு தான் செய்யறோம். டீச்சர் மாட்ட டீச்சர் கிட்ட போயிட்டு எந்த நேரம் புள்ளையோட குறையத்தான் சொல்றது. பள்ளி மதரசாக்கு போனா மௌலவி கிட்ட எந்த நேரம் புள்ளையோட குறையத்தான் சொல்றது. ஃபேமிலியில ஒரு வீட்டு ஒரு ஃபேமிலி கெதரிங் கொண்டு நடந்தா மத்தாக்கள் கிட்ட எந்த நேரம் புள்ளையோட குறையத்தான் சொல்றது. அவங்க என்ன மாதிரி சொன்னா பாத்தீங்களா பாத்துக்கோங்க தொழுறாங்களாமா அவங்க டைமுக்கு, நானும் எவ்வளோ சொல்றேன் எங்க தொழுதாதானே என்று புள்ளைக்கு அவங்களோட முன்னுக்கே வச்சு அட்வைஸ். புரியுதா? பாத்தீங்களா ரிசர்ச் வந்து இப்ப நீங்க உங்களோட என்ன வருமோ தெரியாது, இதுக்கு தான் சொல்றேன் எப்படி படிச்சுக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் தனியா கொடுக்க வேண்டிய அட்வைஸ். சரி, எல்லாட்டும் முன்னுக்கு வச்சு சொன்னீங்கடா உம்மா என்றா என்னைய கேவலப்படுத்துறவங்க தான், உம்மா என்றா எப்பயுமே என்னைய தரம் தாழ்த்துறவங்க தான் என்ற முடிவு புள்ள எடுக்கும். ஆள் மனசுல அப்படி பதியப்படும். அதுக்கு பிறகு நீங்க என்ன தியாகம் செஞ்சீங்க, நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்கன்றதெல்லாம் பிள்ளைக்கு நினைவிருக்காது. மனசுல என்ன ஓடும், இவங்களுக்கு வேலை என்னைய குறை சொல்றது தான், இவங்களுக்கு வேலை நாலு பேர்ட்ட முன்னுக்கு என்னை அசிங்கப்படுத்துறது தான், அதனால என்ன இவங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்ல இந்த மாதிரி. சாரி ஹை ஸோ இன்ஷா அல்லாஹ்.